அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு nine eight four zero five five one seven eight seven. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தொடர்பான ஒரு விவாதம் தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. மிக குறிப்பாக வாஞ்சிநாதன் என்ற வழக்கறிஞர் அவர் எழுப்பிய அந்த சர்ச்சை அப்படிங்கிறது தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
இந்த வாஞ்சிநாதன்றோட பேக்ரவுண்டை செக் பண்ணீங்கன்னா அவர் ஒரு மனித உரிமை குழு ஒன்று வச்சிருக்காரு. தமிழகத்திலே வந்து உலுக்கிய ஒரு சம்பவம்னா ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் கேட்டிங்கன்னா திருப்புவனத்தில் நடந்த அந்த கொலை, அஜித்குமார் கொலை.
அஜித்குமார்.
அதை விட சிறந்த உதாரணம் மனித உரிமை மீறலுக்கு சொல்ல முடியாது. பட் இவர் எங்க இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நானும் பார்க்கல, எங்கேயுமே இல்லை.
ஸோ சுபவீரபாண்டியன், இந்த அருள்மொழி இவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது எப்படி வந்து நீதிபதி வந்து கூப்பிட்டு மிரட்டலாம்,
அது மிரட்டலா இல்லையாங்கிறது இந்த வீடியோ பாருங்கன்னு சொல்றேன். இதை பார்த்துட்டு இருக்க நேரில் கூட பார்க்கட்டும். அந்த வீடியோ எல்லா இடத்துலயும் இருக்கு, யூடியூப்லயும் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் உரையாடல் வந்திருக்கு, அதை பாருங்க. மிரட்டுறவர் எப்படி பேசுறாரு, பணிஞ்சு போறவர் எப்படி பேசுறாருன்னு பாருங்க. அவரோட பேச்சு, அவரோட பாடி லாங்குவேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் வேணுன்ட்டே எனக்கு சண்டைக்கு வா, நீயா நானா பாத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஜட்ஜஸ் ஜட்ஜை கூப்பிடுறாரு தவிர அவர் உண்மை நிலை வெளியில வரணுன்ற ஒரு நோக்கம் அவர்கிட்ட இல்லை. வாஞ்சிநாதன் அவர் என்ன பண்ண முடியும்? இப்ப இவர் வந்து நினைச்சாருன்னா சிஜே காமிச்சிட்டாரு, சிஜே வந்து பார்த்துட்டு இது கண்டெம்ட் தான் வரும் அப்படின்னு சொல்லி கண்டெம்ட்ல உள்ள உள்ள வைக்கிறாரு வச்சுங்க. அவருக்கு அவருக்கு பவர் இருக்கு. இவருக்கு என்ன பவர் இருக்கு? இதை தவிர ஆளுங்களை கேங் அப் பண்ணி மிரட்டுறதை தவிர, ஒன்றரை மணிக்கு ஹைகோர்ட் வாசல்ல நின்னு கூடி நின்று கத்துறதை தவிர வேற என்ன பண்ண முடியும் அவரு?
நீதிபதி எதுக்குமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாம இருக்கணுமே. பட் ஆனா இவர் வந்து அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து திணிக்கிற மாதிரி இருக்கு, இது செய்யலாமா, பெரியாரை வந்து கொச்சப்படுத்தி பேசியிருக்கிறாரு,
அதனாலதான் சொன்னாங்க நீதிபதியை விமர்சிக்காதீர்கள், நீதி அந்த தீர்ப்பை விமர்சிங்கன்னு சொன்னாங்க.
தீர்ப்பை விமர்சிங்க.
தீர்ப்பை விமர்சிங்க, அதுக்கு மேல அப்பீல் போங்க, அப்பீல்ல போய் அது எக்ஸ்பென்ஸ் பண்ணுங்க, அந்த அந்த ரிமார்க்கே தப்புன்னு சொல்லுங்க. ஒருவேளை அவர் சொல்லியிருந்தாருன்னா, பெரியாரை பத்தி சொல்லியிருந்தாருன்னா நீங்க வெகுண்டு எழுந்து நேரா உச்ச நீதிமன்றம் போங்க, எக்ஸ்பென்ஸ் பண்ணுங்க, அதானே பண்ண முடியும். மரியாதை கொடுக்குற இடம், எல்லாரும் அமைதியா இருக்கிற இடம் நீதிமன்றம் தான் இப்போதைக்கு. மற்றபடி ஸ்கூல் போயிடுச்சு, காலேஜ் போயிடுச்சு, இன்ஸ்டிடியூஷன் போயிடுச்சு, எம்எல்ஏ ஹாஸ்டல் போயிடுச்சு, அசம்பிளி போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. ஒரே ஒரு இடம் மட்டும்தான் மனுஷன் இன்னும் கொஞ்சம் பயந்து மரியாதை கொடுக்குற இடம் நீதிமன்றம். இப்ப நீதிமன்றம் போயிடுச்சு வச்சுங்க, அப்புறம் என்ன பண்ணும்? இவங்க ஆசை தான், எதுவுமே இருக்கக்கூடாது. இது எல்லாம் முடிச்சுட்டு என்னன்னா இந்த என்டையர் தமிழ்நாட்டே உருவாக்குறது பெரியார் தான், நீதிமன்றத்தை கட்டினது அவர் தான் அப்படின்னு சொல்லி கடைசியில் டாட் வச்சு முடிச்சிருவாங்க. அவரால் தான் நம்மளாம் இன்னைக்கு சட்டை போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு முடிக்கிறது ட்ரை பண்றாங்க. அது முடியாது. இதுக்கு வந்து சட்டப்படியா நம்ம நடவடிக்கை எடுத்தாகணும். அந்த நடவடிக்கைக்கு அவர் கண்டிப்பா அவர் வாஞ்சிநாதன் அது உட்பட்டு தான் அவர்.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் பாஜக செய்தி தொடர்பாளர் குமரகுரு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தொடர்பான ஒரு விவாதம் தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. மிக குறிப்பாக வாஞ்சிநாதன் என்ற வழக்கறிஞர் அவர் எழுப்பிய அந்த சர்ச்சை அப்படிங்கிறது தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுல குறிப்பிட்ட நபர்களா வந்து நிறைய பேர் சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிராக, நீதிபதி அவர்களுக்கு எதிராக வந்து தொடர்ச்சியா கருத்து சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பா வந்து திராவிட சம்பந்தமான அந்த இயக்கங்கள் தொடர்பானவர்கள் வாஞ்சிநாதனை வந்து கொண்டாடும் ஒரு போக்கு அப்படிங்கிறது இருக்கு. இந்த ஓவராலா இந்த இஷ்யூ வந்து ஒரு நீதிபதி விசஸ் வழக்கறிஞர்னு பார்க்கணுமா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற எதுவும் இருக்கா?
இந்த வாஞ்சிநாதன்றோட பேக்ரவுண்டை செக் பண்ணிங்கன்னா அவர் ஒரு மனித உரிமை இதை குழு ஒன்று வச்சுருக்காரு. மனித உரிமைனா எனக்கு தெரிஞ்சு ஹியூமன் ரைட்ஸ், எங்கெல்லாம் வயலேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ் வருதோ அப்போல்லாம் அங்கே வரணும்.
ம்
பட் இவர் எங்கெங்கெல்லாம் வருவார்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி dmk அப்படின்னு எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் முன்னாடி வருவார். ஏன் இவர் மேலே இந்த சந்தேகம் எனக்கு வருதுன்னா, தமிழகத்திலே வந்து உலுக்கிய ஒரு சம்பவம்னா ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் கேட்டிங்கன்னா திருப்புவனத்தில் நடந்த அந்த கொலை, அஜித்குமார் கொலை.
அஜித்குமார்
அதை விட சிறந்த உதாரணம் மனித உரிமை மீறலுக்கு சொல்ல முடியாது. பட் இவர் எங்கே இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நானும் பார்க்கல, எங்கேயுமே இல்லை. இவரும் இல்லை, அந்த நீதிபதிகள் பின்னாடி இருந்தவங்க வரல, யாருமே வரல. முதல்வர் வந்து ஆறுதல் சொல்லுவோம் போல ஃபோனில் சாரி சொன்னார், உதயநிதி அங்கே போல, இதெல்லாம் ஒரு பக்கம். அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்னா, உண்மையிலேயே மனித உரிமை மீறல் இதுதான், இதுக்கு ஒரு குரல் கொடுத்துட்டு இப்போ ஜி ஆர் சுவாமிநாதன் குரல் கொடுத்தாருன்னா அவர் உண்மையான மனிதநேய பண்பாளர்னு சொல்லலாம். இத்தனை நாளாக இல்லாமல் அவர் எங்கெங்கெல்லாம் குரல் கொடுப்பாருன்னு பார்த்தா ஸ்டெர்லைட்டுக்கு, டாஸ்மாக்குக்கு. எப்போன்னா இது அதிமுக ஆட்சியில். திமுக ஆட்சி வந்ததுன்னா சைலண்ட் மோட். ஸ்டெர்லைட் பற்றி பேச மாட்டார், டாஸ்மாக்கை பற்றி பேச மாட்டார், எதை பற்றியும் பேச மாட்டார், சட்டம் ஒழுங்கு பற்றி பேச மாட்டார். அவர் அந்த மாதிரி ஒரு இருக்கிற ஒருத்தர். இப்போ என்ன பிரச்சனை வந்ததுன்னா, இது எங்கே ட்ரிகர் ஆச்சுன்னா, திமுக தொடர்ந்த வழக்கில் வந்து கவர்னருக்கு ஒரு கால நிர்ணயம் கொடுக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு பார்த்தீங்களா. அந்த மாதிரி கால நிர்ணயம் எல்லாருக்கும், ஜனாதிபதிக்கும் உண்டு இவருக்கும் உண்டுன்னு.
ம்
அதை பயன்படுத்தி அதே சமயத்தில் வந்து டீம்டு கன்சென்ட்னு ஒரு அஞ்சு தீர்மானத்துக்கு சுப்ரீம் கோர்ட்டே அனுமதி அளிச்சிருச்சு. அதில் ஒரு தீர்மானம் தான் முதல்வரே வேந்தராக தொடரலாம். அதை உடனே பயன்படுத்தி என்ன பண்ணாங்க, திமுகவில் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, எல்லாத்துக்குமே இவர் ஸ்டாலின் அவர்களை போட்டு கொடுத்துட்டாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட யூனிவர்சிட்டியில் மட்டும் என்னென்னா, யூஜிசி ரூல் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வேந்தராக இருப்பவர் வந்து கவர்னர் தான் இருக்கணும், முதல்வர் இருக்கக்கூடாது, அவரை தவிர யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி யூஜிசியோட ரூல் சொல்லுது. U G C act will prevail over the state act, அது எல்லாருக்கும் தெரியும், சென்ட்ரல் ஆக்ட் அது. அதை பார்த்துட்டு ஒருத்தர் சேலஞ்ச் பண்ணுறாரு, எப்படிங்க இங்கே எப்படி இருக்குது, இவர் எப்படிங்க ஆக முடியும். அது ஜிஆர்எஸ் சுவாமிநாதனோட அமர்வில் வருது. அப்போது வில்சன் ஆர்கியூ பண்ணுறாரு அரசாங்கத்துக்காக. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இதை நீங்கள் வந்து எல்லாம் மெரிட்டெல்லாம் ஆர்கியூ பண்ணிடுறாரு. அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, யூஜிசி ரூல் தப்பாக இருக்கு, உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்கு, இல்லை இல்லை இது சம்மந்தமாக சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங் இருக்குது, அது முடியும் வரை இதை நீங்கள் ஸ்டே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறார். இவர் என்ன சொன்னார்னா, அது அங்கே பெண்டிங் இருக்கட்டும், இதை அப்படியே விட்டுட்டா இது தவறான முன்னுதாரணம் ஆகிடும், இதே நான் ஸ்டே பண்ணிடுறேன், அதை அங்கே போய் பார்த்துக்குங்கன்னு சொன்ன உடனே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆர்கியூ பண்ணி முடிச்சோடனே அவர் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க நிற்கல.
அப்போ gr swaminathan என்ன சொன்னார்னா, சரி நீங்கள் எவ்வளோ நேரம் ஆர்கியூ பண்ணுங்க ஆர்கியூ பண்ணுங்க, நாங்கள் சைலண்ட்டாக லிசன் பண்ணுறோம், பட் ஒரு இடத்துல நிறுத்திடுங்க, நாங்கள் அடுத்தது எங்கள் வேலையை பார்க்குறோம் அப்படின்னு ஃபுல்லாக ஆர்கியூ பண்ணிட்டு முடிச்சிட்டிங்களான்னு கேட்குறாரு. முடிச்சிட்டேன் அப்படின்னு. சரி நாங்கள் ஆர்டர் பாஸ் பண்ணுறோம், ஆர்டர் பாஸ் நான் தான் ஆர்டரே பாஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேனே, நீங்கள் எப்படி ஆர்டர் பாஸ் பண்ணலாம், நீங்கள் ஸ்டே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் போகிறாரு. இந்த பெஞ்ச் விசாரிக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், இந்த பெஞ்சுக்கு தனிப்பட்ட நோக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு க தனிப்பட்ட நோக்கத்தை சொல்கிறாரு. அப்போ gr swaminathan என்ன சொல்கிறாரு, உங்களை எல்லாம் ஹியர் பண்ணிட்டேன், நீங்கள் முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஆர்கியூ நான் வந்து டிக்டேட் பண்ணுற ஆர்டரை ஆர்டர் டிக்டேட் பண்ணும்போது நடுநடுவில் குறுக்க குறுக்க பேசுறது அநாகரிகம், நீங்கள் சும்மா இருங்க சும்மா இருங்கன்னு சொல்லி சொல்லி பார்த்தா இல்லை ரொம்ப ஓவராக போயிடுச்சு. அவருக்கு என்னென்ன ப்ரெஸ்டீஜாக எடுத்துக்கிட்டார் வில்சன், என்னென்ன ஸ்டே கொடுத்துட்டா எனக்கு அசிங்கம் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் எடுத்த உடனே ஒரு பத்து தடவை வார்ன் பண்ணிட்டு என்ன பண்ணாரு, மைக் ஆஃப் பண்ணுறேன், சாரி மைக் ஆஃப் பண்ணுறேன், நான் டிக்டேட் பண்ண ஆஃப் பண்ணி டிக்டேட் பண்ணிட்டார். அது என்ன ஆச்சுன்னா dmk க்கு வந்து ஓஹோ நீங்கள் எங்களை மீறி போகிறீங்களா அப்படிங்கிறத வச்சு இந்த வாஞ்சிநாதன்றவரை வச்சு பயன்படுத்தி ஒரு புகார் எழுதுறாரு சிஜேஐக்கு, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு. ஒரு பதினாலு குற்றச்சாட்டுகள். இவர் இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு சேவை செய்வார், நிறைய கொடுப்பாரு, ஒரு குறிப்பிட்ட மூத்த வழக்கறிஞருக்கு மட்டும் இவ்வளோ பதினாலு கேஸ் கொடுத்துருக்காரு, அது மாதிரி நிறைய வந்து ஒரு காலம் தாழ்ந்து உட்கார்றாரு, கண்ட கண்ட நேரத்தில் கோர்ட் டைமிங் தாண்டி உட்கார்றாரு, சில கேஸ் அப்போ போட்டுப்பாரு அப்படின்னா போட்டு கொடுக்குறாரு. இதில் என்ன விஷயம்னா அவர் அனுப்புகிற லெட்டர் வந்து இங்கே மதுரையிலேருந்து அவர் அனுப்புறாரு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு. சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு போகிற ரிஜிஸ்டர் போஸ்ட் வெளில வராது, கான்ஃபிடென்ஷியல். ஏன்னா இது மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட புகார்கள் இந்தியா முழுக்க வரும், அவங்க வெளியில விடுற வெளியில கொடுக்க முடியாது, அந்த மாதிரி வாய்ப்பே இல்லை. ஆனால் இது சர்க்குலேட் ஆகுது மதுரை ஃபுல்லாக இந்த லெட்டர். அப்போ என்ன சந்தேகம் வரும்னா, இவர் தான் அங்கே அனுப்பிச்சிட்டு இங்கே சொல்றாரு இன்டைரக்டா உன்னை பற்றி நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறேன், சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங் இருக்குது, ஜாக்கிரதை நடந்துங்க, என்னை பகச்சிக்காதீங்க திமுக அப்படின்ற மாதிரி. அவர் அதிகம் இருக்குல்ல. அதுக்கப்புறம் யூடியூப்ல ஒரு பேட்டி நிறைய கொடுக்குறாரு தனிப்பட்ட முறையில். அவர் வந்து எப்படி தெரியுமா, அவர் இப்படி வந்து எப்படிலாம் ஃபேவர் பண்ணுவார்னு சொல்லும்போது இவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு கேஸில் அவர் பேர் வந்துட்டு வித்ட்ரா பண்ணிக்கிறாரு அவரோட அப்பியரன்ஸ். அப்போ என்ன சொன்னால் அவர் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கூப்பிட்டு, நீங்கள் வந்து என்னை பற்றி இப்படி சொல்கிறீங்களே, எங்கள் ரெண்டு பேரை பற்றி சொல்கிறீங்க சொல்கிறீங்களே, கேஸ்ட் பேசிஸில் நாங்கள் பயஸ்டாக இருப்போமா நினைக்கிறீங்களா, சாதி பாகுபாடு நாங்கள் பார்க்கக்கூடிய ஆளுங்களா நாங்கள் ரெண்டு பேரும், உண்மையை சொல்லுங்கன்னு கேட்குறாரு. அப்படியே அமைதியாக இருக்காரு. ஒன்று எஸ்ன்னு சொல்லுங்க, இல்லை இல்லைன்னு சொல்லுங்க. இப்படி இருந்தால் என்ன அர்த்தம்னா, அமைதியாக இருந்தோன்னே ஏன் கோழை மாதிரி இருக்கீங்க, போல்டாக முடி வெளியில் பேசுறீங்களா, இங்கே பேச வேண்டியது தானே போது அவர் அவர்கிட்ட பேசின அந்த உரையாடல் இருக்கு பாருங்க, அது இப்போ எல்லா யூடியூப்லேயும் வருது, அதை பாருங்க. அதை பார்த்துட்டு ஒரு ஒரு காமன் மேனாக சொல்லுங்க, ஒரு நீதிபதி இப்படி பேசுறது கரெக்டா, ஒரு வக்கீல் இப்படி பேசுறது கரெக்டாக, வக்கீல் பேசுற முறையை மட்டும் பாருங்க.
இதுல இப்ப இந்த இந்த போர்ஷன்ல ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ சுபவீர பாண்டியன், இந்த அருள்மொழி இவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது எப்படி வந்து நீதிபதி வந்து கூப்பிட்டு மிரட்டலாம்? இதை வந்து இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு நார்மல் கான்வர்சேஷன் மாதிரி சொல்றீங்க, கூப்பிட்டாரு கேட்டாரு என்னப்பா பேசுனியா இல்லையான்னு. அவங்க அதை எப்படி இன்டர்பிரேட் பண்றாங்கன்னா, கூப்பிட்டு மிரட்டினார் ஜி ஆர் சுவாமிநாதன், நீ ஒத்துக்கிறியா இல்லையா?
அதான் அது அது மிரட்டலா இல்லையாங்கிறது இந்த வீடியோ பாருங்கன்னு சொல்றேன். நான் இது இதை பார்த்துட்டு இருக்க நேரில் கூட பார்க்கட்டும். அந்த வீடியோ எல்லா இடத்துலையும் இருக்கு, யூடியூப்லேயும் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் உரையாடல் வந்திருக்கு, அதை பாருங்க. மிரட்டுறவர் எப்படி பேசுறாரு, பணிஞ்சு போறவர் எப்படி பேசுறாருன்னு பாருங்க. நான் அது மாதிரி இது வரைக்கும் நான் நீதிபதி அப்படி பேசுனது இல்லை. இது வரைக்கும் என் என்னோட முப்பது வருஷத்துல நான் பேசுனது இல்லை, பேசவும் முடியாது. அவர் பேசுறதை பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க என்ன அப்படிங்கிற வா சண்டைக்கு வான்ற மாதிரி தான் கூப்பிடுறாரு. சுபவீரபாண்டியன் அருள்மொழின்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொன்ன பேக்ரவுண்ட் எப்படி வருதுன்னு. அங்க சுவிட்ச் போட்டா இங்க லைட் எரியும், அவங்க ஓகேன்னு சொன்னா இவங்கெல்லாம் வந்து நிற்ப ரோட்ல வந்து நிற்பாங்க, எல்லாம் கரெக்டாக வந்து நிற்குது. சாதின்னு சொல்றாங்க. ஆனா அவர் பார்த்தீங்கன்னா நிறைய அகேன்ஸ்டாக தான் போட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில மீட்டிங்ல பேசும்போது தனிப்பட்ட முறையில் அவர் பேசுனதெல்லாம் வச்சுக்கிட்டு இதில் சொல்றாங்க. அது அவங்க அவங்க விமர்சனம் பண்ணலாம், அது அவங்க உரிமை. ஆனா அதனால தான் இப்படி ஒரு தீர்ப்பு வருதுன்னு சொல்றது தப்பு. அப்படி நான் சொல்ல முடியாது இல்லை. நான் ஒரு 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 நீதிபதி ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர், அந்த மதத்தை ரொம்ப விரும்புறாரு ஒருத்தர் பேசுறாரு வச்சுங்க, மதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த மதம்னா அவ்வளோ, அதுல மதத்துல இருக்க அத்தனை பேர் எனக்கு பிடிக்கும்னு சொன்னா அந்த மதத்தை சார்ந்தவருக்கு எதிர்த்து ஒரு கேஸ் நடத்தணும்னா அவருக்கு ஒரு ஒரு தீர்ப்பு கொடுத்தா வச்சுங்க, நான் உடனே அன்னைக்கு பேசினார்ல அப்படி சொல்லக்கூடாது. அந்த தீர்ப்பு கரெக்டா தப்பா தான் நான் பேசணுமே தவிர அவர் அந்த மதத்தை சார்ந்தவன்றதுக்காக கொடுத்தாருன்னு சொல்ல முடியாது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா இவர் தனிப்பட்ட முறையில எப்ப அந்த சாதி சார்ந்தவங்க போனாலும் கொடுப்பாரு, வேதம் படித்தவங்க உயர்ந்தவங்கன்னு சொல்றாங்க. இது பழைய அதே கீரல் விழுந்த ரெக்கார்ட், மனு நீதி மனு மனு தர்மம் அதை விட்டுருங்க, அதுல வந்து நிக்குது. நான் என்ன சொல்றேன்னா அவர் கேட்கிறாரு, சரி உங்களுக்கு பிடிக்கலையா, சரி நான் ஒன்று பண்றேன், என் பிரச்சனையே வேண்டாம். இந்த இந்த பத்து பேர் இந்த எட்டு பேர் வராங்க பாருங்க நீதிபதிகள், அவங்க எப்பப்பெல்லாம் வெளில வராங்கன்னா எப்படி இந்த இவர் வாஞ்சிநாதன் எப்பெல்லாம் திமுக கைன்ஸ ஃபேவரா வரும்போது மட்டும் எதிரி வருவாரோ, அந்த எட்டு நீதிபதிகளும் எப்பப்பெல்லாம் anti Brahmin, anti central government, anti இது வரும்போது கரெக்டாக வருவாங்க.
முன்னாள் நீதிபதிகள்
முன்னாள் நீதிபதிகள் வந்து அவங்க என்ன பண்றாங்க, லெட்டர் மாதிரி எழுதி கொடுத்து இது மாதிரி நீங்கள் அது பெண்டிங் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணாதீங்க, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாட்ட பெண்டிங் இருக்கும்போது புகார் பெண்டிங் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்காதீங்கன்னு ரிக்வஸ்ட் பண்றாங்க.
பிளஸ் அதுல ஒரு நீதிபதி என்னோட கையெழுத்து வந்து
நீதிபதி வந்து என்னை யாரை கேட்டு எனக்கு பேசணும்னு சொன்னார். Right right. அப்போ நான் என்ன சொல்றேன், சந்துருங்கிறவர் தான் வந்து பவர் ஆஃப் அட்டார்னி, அதில் all of them authorised me to sign this பேப்பர்னு சொல்றாரு. அதுல ஒருத்தர் இல்லைங்கிறாரு. ரைட்டா? இது தப்பா ரைட்டா, ஃபோர்ஜரியா இல்லையா? நாலு பேர் சேர்ந்து பவர் கொடுத்தோன்னு சொல்லி நீங்க ஒரு சொத்தை வாங்க போறீங்க, அதுல ஒருத்தர் சொல்றாரு என் கையெழுத்தே இல்லைங்கிறாரு. அப்போ உங்க பேர் என்ன? நீதிபதிங்கிறதுனால ஒரு புனிதமானவரா? அது ஃப்ராட் கமிட் பண்ணியிருக்காங்க. அதுல அவர் சைனை வந்து போட்டதா சொல்லி இவங்க போடுறாங்க, அவர் இல்லைங்கிறாரு. நான் என்ன சொல்ல, குறைந்தபட்ச நாகரிகம். ஜிஆர்எஸ் இவ்வளவு கேட்குறீங்களே, அவரோட பகுத்தாய்ந்து பாக்குறீங்களா, அவரோட அவரோட குணங்கள் குணாதிசயங்கள் எங்க பிறந்தாரெல்லாம் பாக்குறீங்களே, நீங்க இருக்கீங்களே ஒரு வார்த்தை ஐயா தவறு செஞ்சுட்டேன், அந்த சசிதரன்ற நம்ம நீதிபதி கொடுத்ததா நினைச்சு நான் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, மிச்சம் ஏழு பேர் கொடுத்தது சத்தியம், அம்மா மேல சத்தியம்னு சொல்லணுமா இல்லையா? அப்படியே விட்டுட்டு போறீங்கன்னா அப்ப நீங்க உங்க நோக்கம் என்ன? அப்ப தெரிஞ்சவங்களெல்லாம் தூக்கி உள்ள போட்டுப்பீங்க, அவர் ரிட்டாலியேட் பண்ணணும்னு விட்டுருவீங்க. அப்ப உங்கள்கிட்ட ஒரு உண்மை இல்லை. இது இது எல்லாம் தாண்டி இன்னொரு கேட்கறாங்கன்னா, உன்னோட கேஸுக்கு நீ எப்படி ஜட்ஜ் ஆவ, நீ எப்படி வந்து விசாரிப்பன்னா, குறைந்தபட்சம் ஒரு அந்த அந்த ஒரு அந்த புரிதல் வேணும்.
ம்
அவங்க நிறைய பேருக்கு சட்டம் தெரியும், ஆனா பாஜக பிராமின் இப்படி வந்தா சட்டம் மறைஞ்சிரும், அவங்க கண்ணுக்கு மறைஞ்சிரும். அப்படியே ஒரு குறிப்பிட்ட ஒரு கண்டெம்ட்ல ரெண்டு இருக்குங்க. கிரிமினல் கண்டெம்ட் ஒன்று, சிவில் ஒன்று இருக்கு. கிரிமினல் சிவில் எப்படின்னா, நான் ஜட்ஜு, நான் போட்ட ஆர்டரை நீங்க ஒபே பண்ணல, தாசில்தார் பட்டா கொடுன்னு சொல்றோம், மூணு மாசத்துல பட்டா கொடுன்றோம், கொடுக்கல, அவரை கண்டெம்ட்ல கூப்பிடுறோம். ஏன் பட்டா கொடுக்கணும்னா வில்ஃபுல் டிஃபால்ட், தெரியாம பண்ணல அவர். அவர் வந்து தெரிஞ்சு ஆமா எனக்கு தெரியும் கொடுக்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்னு சொன்னாருன்னா, ஜட்ஜு நினைச்சாருன்னா இவர் வில்ஃபுல்லா பண்ணிருக்காருன்னு தெரிஞ்சா, வேண்டுமென்றே பண்ணிருக்காருன்னா அவரை இவரே வந்து மூணு மாசம் ஜெயிலுக்கு அனுப்பலாம்.
தெரிஞ்சே பண்றார்.
ஆர்டர் வயலேட் பண்ணா, ஜுடிஷியல் ஆக்ட்ல பண்ற விஷயத்த நீங்க வயலேட் பண்ணா நான் அனுப்பலாம். அதே ஒரு ஆளு, ஒரு வழக்கறிஞரோ ஒரு ஆளோ வந்து நீதிபதி விசாரிச்சுட்டு இருக்கும்போது, நீ எல்லாம் ஒரு நீதிபதியா, என்ன நீ எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாது, நீ நீதிபதி, நீ என்னை விசாரிக்க கூடாது அப்படின்னு திட்டிட்டாரு வச்சுங்க. நிறைய தடவை பார்ப்பீங்க இந்த திருட்டு கேஸ் எல்லாம் வந்து தீர்ப்பு சொன்ன உடனே லோயர் கோர்ட்ல கள்ளத்துக்கு அடிச்சாரு, செருப்பு தூக்கி அடிச்சாருன்னு. இது கிரிமினல் கண்டெம்ட், not வந்து டிஸ்சார்ஜ் ஆஃப் டியூட்டி. உங்க டியூட்டி பண்ணும்போது அவன் பண்ணல, உங்க தனிப்பட்ட முறையில உங்களை அடிக்கிறாரு, தாக்குறாரு. இவர் இப்படிதான் பண்ணாரு வாஞ்சிநாதன். என்ன பண்ணுவாங்கன்னா இனிஷியேட் பண்ணுவாங்க கண்டெம்ட். நீ செய்த விஷயங்கள் கோர்ட்டோட அவமதிப்பில் உள்ள வரும் அப்படின்னு நான் கருதுவதால் இந்த விஷயத்தை கண்டெம்டா எடுத்துக்கிறேன், எடுத்து நான் I will refer to the C J, Chief Justice of Madras High Court or any other High Court சொன்னார்னா சிஜே அதை பார்ப்பார், இது கண்டெம்ட்ல வரும். என்ன செருப்பு தூக்கி காமிக்கிறான்னா கண்டெம்ட்ல வரும், திட்டு திருன்னு திட்டிருக்கான் தனிப்பட்ட முறையில் வரும், இது வராத, இது என்ன கைதான் நீட்டிருக்கான், இது வராத அப்படின்னு அவர் முடிவு பண்ணுவார். முடிவு பண்ணார்னா டிவிஷன் பெஞ்சுக்கு அனுப்புவார். டிவிஷன் பெஞ்ச் அதை கூப்பிட்டு விசாரிக்கும், கூப்பிட்டு விசாரிச்சு அவன் தண்டனை கொடுக்கும். இனிஷியேட் பண்றது இவர் தானே பண்ண முடியும். இவர் மேல செருப்பு தூக்கி அடிச்சாருன்னா பக்கத்து ஜட்ஜா வந்து சொல்லுவாரு, நான் நான் ஓரக்கண்ணில் பார்த்தேங்க, அந்த ஜட்ஜை ஒரு செருப்பு தூக்கி அடிச்சாருங்க, நான் வந்து இனிஷியேட் பண்றேன்னு பண்ண முடியாது. யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் இனிஷியேட் பண்ண முடியும்.
பிளஸ் இது ஏற்கனவே ஒரு நடந்திருக்கு இல்லையா? இப்ப ஜி ஆர் சுவாமிநாதனே இப்போ சவுக்கு சங்கர் தொடர்பான வழக்குல அந்த கண்டெம்ட்டை வந்து அவர் தான் எடுத்தாரு, அவர் தானே சிறை காமிச்சாரு.
அது ஆர்டர், ஜுடிஷியல் ஆர்டர். அவர் தனிப்பட்ட முறையில் இவர் ஜி ஆர் சாமிநாதன் சொல்லியோ அது பண்ணல.
ம்
அவர் என்ன பண்றாருன்னா தனிப்பட்ட ஆர்டரை வந்து நீங்க வந்து கொச்சைப்படுத்துறீங்க. அவர் என்ன சொன்னாருன்னா உள்நோக்கம் இருக்குன்னு சொன்னாரு.
நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பித்தீங்க
அதை வந்து அவர் இல்லைன்னா நான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டாரு. அதே ஜிஆர்எஸ் தான் சவுக்கு சங்கரோட இதை வந்து ஏபிஎஸ்க்கு வந்து ஹெச்சிபி கூண்டாஸை குவாஷ் பண்ணாரு.
குண்டாஸ்.
அவர் அவர் இதையும் பண்ணுவார். அதை எதுக்கு சொல்றேன்னா அவர் இப்படிதான் பண்ணுவார், ரெண்டு பக்கமும் பண்ணுவார். அதனால அவருக்கு நீங்க அது உங்க இஷ்டம். நான் என்ன சொல்றேன், ஒரு நீதிபதி களங்கம் கற்பிக்கணும் அது உங்க இஷ்டம், நீங்க விமர்சிங்க, அது உங்க இது. ஆனால் இந்த பிராக்கெட்டுக்குள்ள விசாரி பண்ணாதீங்க. யாரோ ஒருத்தருக்கு பண்ணும்போது நீங்க ரிட்டாலியேட் பண்ணாதீங்க. இதே இதே வாஞ்சிநாதன் தனிப்பட்ட முறையில் ஒரு கேஸ் நடத்தும் போது அவருக்கு அவருக்கு சண்டை, நான் தப்பு சொல்ல மாட்டேன், அது உரிமையை என்ன பண்ணிக்கிட்டோம். ஆனா நீ எங்க ட்ரிகர் ஆகுறீங்க பாருங்க.
திரிபுவனத்துக்கு வர மாட்டீங்க, ஸ்டெர்லைட்டுக்கு வரீங்க. திமுக பீரியட்ல இல்லாத போது டாஸ்மாக் வரீங்க, இந்த பீரியட்ல வர மாட்டீங்க. அப்போ நீங்க உள்நோக்கத்தோட கம்யூனிஸ்ட் பேக்ரவுண்டு, டிகே பேக்ரவுண்டு, இந்த குரூப் பெரியார் பெரியாரிஸ்டுக்கு இந்த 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 குரூப்போட பேக்கிங்ல நீங்க வரீங்க. நீங்க எடுத்து பாருங்க யாராவது வந்திருக்காங்கன்னு. இதுல திருமுருகன் காந்தி, ஹரி பரந்தாமன், இவங்க கம்யூனிஸ்ட் வக்கீலுங்க, அருள்மொழி, வீரமணி எல்லாம் வராங்க. அப்போ உங்களோட நோக்கம் என்னன்னா அவர் அவர் மேல ஏற்கனவே கோவத்தில் இருக்கீங்க, இப்ப தாக்குதல் வரும்போது கரெக்டா அடிக்கிறீங்க. இதை அவர் பண்ணிட்டார். இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு எல்லாமே. இப்போ என்ன அவங்களுக்கு பயம் என்னன்னா, சி சீஃப் ஜஸ்டிஸ்ட போயிடுச்சு. இப்போ அவர் எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா லெட்டர் எப்படி வந்தது, நீ யூடியூப்ல எப்படி பேசலாம், நீ எப்படி ஒரு ஜட்ஜுக்கிட்ட எப்படிலாம் பேசலாம்னு அவர் எடுத்து கண்டெம்ட் கொடுத்தாரு வச்சுங்க. அவரோட சாதி என்னன்னு தேடுவாங்க இனிமேல் தான். அவர் எங்கேருந்து வந்தாரு, ராஜஸ்தான்ல என்ன பண்ணிட்டு இருந்தாருலாம் அது இனிமேல் தேடுவாங்க வச்சுங்க. இவரை பொறுத்தவரைக்கும் ஒன்றும் சொல்ல முடியாது இல்ல, மக்களே சொல்லுவாங்க, இருங்க இருங்க ஜிஆர்எஸ் மேலாம் தப்புன்னீங்க, இப்போ எடுத்து தண்டனை கொடுக்குறது வேற ஒரு பெஞ்ச் ஆச்சு. அதுக்காக இப்போ என்ன பண்றாங்க, பயந்து போய் இதை வித்ட்ரா பண்ணு, இதை வந்து நீ அனுப்பிச்சதை திருப்பி அனுப்பு அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், மனித உரிமை மீறல்னா தமிழ்நாடு முழுக்க எல்லா உரிமை மீறலுக்கும் நீங்க போகணும். குறிப்பிட்ட உரிமை மட்டும் வந்தீங்கன்னா அது வந்து உள்நோக்கம் கற்பிக்கிறதா இருக்கும்.
இல்லை, எனக்கு என்னன்னா இப்போ ஒரு அரசியல் ரீதியாக இவங்களுக்கு வந்து ஒரு பின்புலம் இருக்கு, அரசியல் ரீதியாக அவங்க செயல்படுறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு தனிப்பட்ட அரசியல் கட்சி தலைவர் இல்லை தனிப்பட்ட ஒரு நபர் மேலன்னா பரவாயில்ல. பட் ஆனால் நீதிமன்றம், நீதிபதி அப்படிங்கிற அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஒரு இந்த மாதிரி நோக்கி கேள்வி கேட்கறது, இந்த மாதிரி வந்து கேங்கப் ஆகிறது, அவரே சொல்றாரு ஒரு பெரிய ஈகோ சிஸ்டம் வந்து இதுக்கு பின்னாடி வந்து ஒர்க் பண்றது வந்து தெரியுது அப்படிங்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து கேங்கப் ஆகுறது, அதுவும் ரூலிங் பார்ட்டியில இருக்கவங்களே வந்து அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதெல்லாம் இது ஆக்சுவலா வந்து ஒரு ஒரு சரியான ஒரு நடைமுறை. இதுக்கு முன்னாடி இது மாதிரி நடந்திருக்கு ஆக்சுவலி?
இல்லை, அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் எப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, இது சைபர் செல் எப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருன்னா, ஜிஆர்எஸ் கூப்பிட்டு கேட்குறாரு, அந்த லெட்டர் எங்கே சுற்றுதீங்க அப்படின்னு அந்த லெட்டர் பற்றி கேட்க ஆரம்பிக்கும் போது அடுத்த நாள் போய் அடுத்த நாள் போய் சைபர் செல்ல கம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, எனக்கே தெரியாதுன்னு.
எனக்கு தெரியாது.
சைபர் செல் யார் இருக்கிறது, அந்த ஏட்டு யாருன்னா உள்துறையில் இவர் ஸ்டாலின் கீழே இருக்கிறவர். அந்த ஏட்டு என்ன பண்ணுறாரு உங்களுக்கு தெரியும். ஐயா அவர் இன்னும் கேட்டால் சிஜிஐ தான் கொடுத்தாரு வெளிலன்னு வர, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு வரும். அப்போ அங்கே அங்கே நின்று நின்றுச்சு. இப்போ நான் என்ன சொன்ன ஈகோ சிஸ்டம் சொன்னீங்களே, எப்போ வேலை செய்து பாருங்க. திமுக அகேன்ஸ்டா யாராவது வந்தாங்கன்னா, பிராமன் பிராமணிக்கல் டோன்ல வந்தாங்கன்னா, திகாவோட கரெக்டான அந்த அந்த டோனுக்குள்ள வரும்போது இப்போ எல்லாம் எதிர்க்கிறாங்க. இப்போ என்ன தெரியுங்க ஆகும், மற்ற ஜட்ஜஸ்க்குலாம் ஒரு மிரட்டல், ஜாக்கிரதையா இருந்துங்க, நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தா எப்பேற்பட்டோன்னு நாங்கள் கீழே இறக்கிடுவோம், நாங்கள் சாதாரண ஆள் கிடையாது, கம்யூனிஸ்ட்டு, திக, பெரியாரிஸ்ட்டு, திமுக எல்லாம் இந்த இந்த இவங்கெல்லாம் இருக்காங்களே, நம்ம அந்த திருமுருகன் காந்தி போன்ற கிளர்ச்சியாளர்கள், புரட்சியாளர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து வந்தோம் வச்சுக்கோங்க, நாடு தாங்காது, ஜாக்கிரதையா இருந்துக்க அப்படின்னு இவருக்கு இல்லை மிரட்டல், மற்ற ஜட்ஜஸ்க்குலாம் மிரட்டல், ஒழுங்கா நடந்துக்குங்க எங்க ஆளுங்கள்ட்ட அப்படின்னு. இன்னும் சில பேர் வழக்கு வழக்கறிஞர் இருக்காங்க, மிரட்டியே எல்லா எல்லா கோர்ட்லேயும் பேசுவாங்க. நான் யார் தெரியுமா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியாதா எனக்கு அப்படிலாம் பேசுவாங்க. அதை பயந்து சில பேர் இருந்தவங்களும் இருக்காங்க. சில பேர் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும், இதெல்லாம் வேற எங்கே வச்சுங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
இப்படி இருக்கிற ஆளுங்க தான் அதில் ஒருத்தர் தான் இவர் மிரட்டியே அந்த மாதிரி பண்றாரு. அவரோட பேச்சு, அவரோட பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வேணுன்ட்டே எனக்கு சண்டைக்கு வா, நீயா நானா பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஜட்ஜஸ் ஜட்ஜை கூப்பிட்றாரு தவிர அவர் உண்மை நிலை வெளியில வரணுன்ற ஒரு நோக்கம் அவர்கிட்ட இல்லை.
ஆனா இவரே இன்னொருத்தருடைய ப்ராக்சியா இருக்காரு அப்படிங்கிறது தான் பலருடைய குற்றச்சாட்டா இருக்கு. ரொம்ப ரீசெண்டா திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில் அன்பகத்துல ஒரு பாராட்டு கூட்டம் இவருக்கு வாஞ்சிநாதனை பாராட்டி ஒரு பாராட்டு கூட்டமும் அங்க வந்து நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இவர் இதால இதை இவரை கன்டினியூ பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? இப்ப இந்த இந்த ஸ்ட்ரகிள், இந்த இந்த இதை கேஸை
அவர் கண்டினியூ பண்றதுக்கு நான் ஆயிரத்தெட்டு பூஸ்ட் இருக்குங்க. இதில் யார் பாவம்னா ஜட்ஜஸ் தான் பாவம். அவங்க ஓப்பனாக வந்து கேட்க முடியாதுல்ல, எனக்கு எனக்கு வந்து சப்போர்ட் கொடுங்கன்னு. இவர் தான் நாளைக்கு அவரும் அடுத்த நாளே நின்ட்டார் ரோட்ல வந்து என்ன இப்படி பண்ணிட்டாரு ஐயோ ஐயோன்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு இருக்காருல்ல. அது மாதிரி இவங்க பண்ண முடியாதுல்ல, ஜட்ஜஸ் பண்ண முடியாதுல்ல. யார் அவங்களுக்கு இப்போ நான் சொல்றது கூட இப்படி தான் உங்களுக்கு பேச முடியுமே தவிர நான் அவர் கூட போய் நான் நிற்கிறேங்கன்னு சொல்ல முடியாது இல்லை, ஜட்ஜ் இல்லை அவர். அதனால அவரு எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஒன்றும் ஆகாது. ஏன்னா அவர் வந்து அவருக்கு இம்யூனிட்டி இருக்கு, அவர் கண்டெம்ட் எடுக்கலாம், எடுக்கலன்னா இது கண்டெம்ட்டே வராதுன்னு சொல்லலாம், என்ன சொல்லலாம். இவர் என்ன பண்ண முடியும் அவரை? இப்போ வாஞ்சிநாதன் அவர் என்ன பண்ண முடியும்? இப்போ இவர் வந்து நினைச்சாருன்னா சிஜே காமிச்சிட்டாரு, சிஜே வந்து பார்த்துட்டு இது கண்டெம்ட் தான் வரும் அப்படின்னு சொல்லி கண்டெம்ட்ல உள்ள உள்ள வைக்கிறாரு வச்சுங்க. அவருக்கு அவருக்கு பவர் இருக்கு. இவருக்கு என்ன பவர் இருக்கு? இதை தவிர ஆளுங்களை கேங்கப் பண்ணி மிரட்டுறதை தவிர, ஒன்றரை மணிக்கு ஹைகோர்ட் வாசல்ல நின்று கூடி நின்று கத்துறதை தவிர வேற என்ன பண்ண முடியும் அவரு? இப்படிதான் பண்ண முடியும். இன்டைரக்டா என்னன்னா என்னை தயவுசெய்து இருந்து வெளில விட்டுரு, இல்லைன்னா நான் எல்லாம் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வேதங்களை பத்தி பேசுறாங்க, என்னென்னோ பத்தி பேசுறாங்க. அவர் எங்கேயோ ஏதோ பேசினாலும் அதை பத்தி அங்க அங்க அவுட்டு பேசிங்க. கோர்ட்ல என்ன நடந்தது, என்னை ஏன் கூப்பிட்டு கேட்குறீங்க, மிரட்டுறீங்களான்னு. நான் மிரட்டுறதெல்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று எடுத்து காமிட்டுங்களா என்னென்ன மிரட்டிருக்காங்கன்னு கோர்ட்டில்? அப்பெல்லாம் அமைதியாக இருந்தாங்களே. கோர்ட்டில் எவ்வளோ நடக்குது, டெய்லி எவ்வளோ நடக்குது, அப்பெல்லாம் இவங்க யாரும் வரலையே. ஏன்னா அவங்களாம் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இல்லை. நான் வழக்கறிஞரும் சரி ஜட்ஜும் சரி ரெண்டும் ஈக்குவலாக பண்ணியிருக்காங்க.
ம்
மிரட்டிலாம் நிறைய மிரட்டுவாங்க, இவங்களும் திருப்பி பேசுவாங்க, எல்லாம் நடக்குது. அது வெளியில வராது. ஏன்னா அது பெருசாக ஒன்றும் பெரிய சென்சிட்டிவானது இல்லை. இது சென்சிட்டிவ் ஆகி ஆக்கப்பட்டிருக்குது. இத்தனைக்கும் அவர் ரொம்ப நிதானமாக தான் பேசுறாரு. நான் பார்த்தேன், ரொம்ப நிதானமாக தான் இப்படி பேசாதீங்கன்னு தான் கேட்குறாரு. இவங்க சொன்ன டோன் வேற மாதிரி இருந்தது.
இப்ப இதுல வந்து சீஃப் ஜஸ்டிஸ் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம்.
இனிமேல் தான் எடுக்கணும், இனிமேல் தான் பார்க்கணும் அவர் என்ன பண்ணுவாருன்னு. இதுல இன்னொரு என்னன்னா, ஹரிபரந்தாமன்ற ஒரு ஜட்ஜி, பழைய ரிட்டையர்ட் ஜட்ஜி வந்து அவர் யூடியூப்ல பேசுறாரு, இதுல பேட்டி கொடுக்குறாரு. அவர் பேசுறதை பார்த்தீங்கன்னா அதுதான் கண்டெம்ட் வரும், கிளியரா அதான் கண்டெம்ட் வரும். ஜ வக்கீலுங்களாம் ஜாக்கிரதையா இருங்க, வக்கீலுங்களா நீங்க ஒழுங்கா இதுவா இருங்க, இந்த மாதிரி ஜட்ஜஸ் வந்தால் பயப்படாதீங்க, கேள்வி கேட்கணும், நம்ம ஒன்றும் அடிமைகள் இல்லை, இப்படிலாம் அவர் பேசுறது அதான் கண்டெம்ட் வரும் அவர் பேசுனது. ஸோ இப்போ இந்த பிரச்சனை வரும்போது மட்டும் இந்த ஃபார்மர் ஜட்ஜஸ் எல்லாம் ஒன்றா சேர்றதுனாலேயே அவ்வளோ பெரிய சென்சிட்டிவ் இஷ்யூ அது. இப்போ தமிழ்நாடுக்கு தலை போகிற விஷயமா அது.
ஏன் ஒன்றா சேர்றாங்கன்னா, இப்போ நம்ம விட்டுட்டோம் ஜிஆர்எஸ் பண்ணுறவங்களை, இப்போ நம்ம விட்டுட்டோம், அதுக்கப்புறம் பிடிக்க முடியாது அவங்கள. அவர் ஜிஆர்எஸ்ன்றவருக்கு வந்து அவங்க மதுரையில் நல்ல பேர், அவர் ரொம்ப நாணயமாக நடந்துப்பார். நான் இரவு பத்து மணிக்கெலாம் உட்காந்து கூட ஜட்மெண்ட் கொடுத்துருக்காரு. பாவம் அவங்களுக்கு ஏதாவது ரிலீஃப் கொடுக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர். அவர் மேலே இவங்க சொல்கிற ஒரே சாயம் என்னன்னா அவங்களோட சா சாதி சாயம், இதுதான் சொல்ல முடியும். அதை அப்படியே நெருப்பு அப்படியே வச்சுட்டே இருப்பாங்க, அந்த நெருப்பு அணைய விட மாட்டாங்க, அப்படியே வச்சிருப்பாங்கல்ல, அதுக்கு தான் இப்போ ட்ரை பண்ணுறாங்க.
இப்போ இது வந்து மற்ற நீதிபதிகளுக்கும் ஒரு மிரட்டலா இருக்காதா? குறிப்பா இதுக்கு முன்பாகவே ஆர் எஸ் பாரதி வந்து ஒரு இந்த சோமோட்டோ ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இருக்கும்போது இதே பிரச்சனையை வந்து சொன்னார். ஆனந்த் வெங்கடேஷோடைய சமூகம் சார்ந்து வந்து அவரும் அந்த விமர்சனம் வச்சார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது மற்ற நீதிபதிக்கும் பரவாது நாளைக்கு என்ன நிச்சயம்?
இல்லை, மற்ற நீதிபதிகள் இதை பார்த்து பயப்படணும் தானே இவங்க இந்த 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 சிஸ்டம் அப்படியே வச்சிருக்காங்க. இவர் மட்டும் இல்லையே, இவங்க சொல்றது எல்லாமே மற்ற நீதிபதிகளும், எந்த நீதிபதிலாம் இதை பண்றாரோ அந்த நீதிபதிலாம் விட மாட்டோம், வழக்க வழக்கா பாருங்க, இவரை வழக்கறிஞர் வழக்கறிஞரா பாருங்க அப்படின்னு நாம சொல்றோம். நீங்க நீதிபதி நீதிபதியா பாருங்க, அந்த தீர்ப்புல தவறு இருந்தா, இப்போ யூஜிசிக்கு ஸ்டே கொடுத்தாரு, அதுல தவறு இருந்ததா அப்படின்றாங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட இதுல நாலாயிரம் ஜட்ஜு ஜட்ஜ்மெண்ட் மேல கொடுத்துருக்காரு, அதுல பதினாலு கேஸ் ஒருத்தர் கொடுத்துருக்காரு, அவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர், அதனால அவர் கொடுத்தது. இப்படி பேசிட்டே போனீங்கன்னா நாம் தினம் தினம் கோர்ட்டில் பார்க்குறோமே, குறிப்பிட்ட ஒரு வழக்கறிஞர் வந்தாருன்னா, சீனியர் அட்வொகேட் வந்தாருன்னா ஒரு நாள் அஞ்சு ஆர்டர் கொடுப்பாங்க அவருக்கு, அவரோட அவரோட ஆர்குமெண்ட் திறமைக்கு. நான் உடனே அவர் ஏன் தெரியுமா கொடுத்தாருன்னு ஆரம்பிச்சேன்னா அப்புறம் கேஸ் நடக்காது. இது எல்லாத்துக்குமே நீங்க இப்படி சொல்லிட்டே போனா வெறும் ஆர்டரை மட்டும் வச்சு நீங்க எப்படி சொல்ல முடியும்? நம்பர் ஆஃப் ஆர்டர்ஸ் வச்சு சொல்ல முடியாது, என்ன கண்டென்ட்னு பார்க்கணும்ல. ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு இது சொல்லுவாங்கல்ல, நம்ம ஒரு சின்ன சின்ன குற்றமாக இருந்தால் உடனே ஆன்டிபயோட்டிக் பில் கொடுத்துருவாங்க, மிரட்டுறதா ஆன்டிபயோட்டிக் பில் கொடுத்துருவாங்க. நான் மொத்தம் பதினஞ்சு கேஸை ஒரே நாளில் போய் ஆர்கியூ பண்ணுறேன், ஒரே கேஸ் தான், ஒரு கேஸ் கொடுத்தா பதினஞ்சு கேஸ் கொடுத்துடணும்ல. உடனே எனக்கு அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு இது இருக்குன்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி இது போயிட்டு இருக்குது, நல்லது இல்லை. நீதித்துறையின் வளத்துக்கு இது நல்லது இல்லை. ரொம்ப நாள் இது மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா நீதித்துறையே அப்புறம் வந்து மிரட்டுற மாதிரி ஆயிடும். இப்பயே பல நீதிமன்றங்களில் வந்து கீழமை நீதிமன்றங்கள்ல மாதிரி இது மாதிரி மிரட்டுற மாதிரிலாம் வந்துருச்சு. நீங்கள் இதை இதை கொடுக்கலாம் நல்லா இருக்காது அப்படிலாம் அந்த மாதிரிலாம் வருது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக. இது மாதிரி இதெல்லாம் இதுக்கெல்லாம் நம்ம சக்கம் ஆயிட்டோம்னா இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீதித்துறை எதுக்குமே நிமிர்ந்து நிற்க முடியாது.
இப்போ தீகா தரப்புல இருந்து பேசக்கூடிய நபர்கள் வந்து அவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்ஸ்ல பாருங்க, அவர் கோட் பண்ண விஷயங்கள்லாம் பாருங்க, மாரிதாஸுக்கு அவர் கொடுத்த அந்த தீர்ப்பை பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நீதிபதி பேசக்கூடிய ஒரு விஷயமா அது? நீதிபதி எதுக்குமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாம இருக்கணுமே, பட் ஆனால் இவர் வந்து அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து திணிக்கிற மாதிரி இருக்கு, இது செய்யலாமா? பெரியாரை வந்து கொச்சப்படுத்தி கொடுத்துருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு உள்ளிட்ட விஷயங்களை வந்து அவங்க தரப்புல குறிப்பா அந்த அருள்மொழி போன்றவர்கள்லாம் எழுப்புறாங்களே.
அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றும் போது அம்பேத்கர் அவருக்கு தெரியாதது இவங்களுக்கு யாருக்கும் தெரியுமா எனக்கு தெரியல. அவர் என்ன சொல்றாருன்னா, இம்யூனிட்டி வந்து ஜட்ஜஸ்க்கு உண்டு எப்பவுமே, அவங்கள யாரும் வந்து வெளியில அனுப்ப முடியாது. ஒரே ப்ரொவிஷன் என்னன்னா இம்பீச்மெண்ட்னு ஒன்று இருக்குது, அது கடைசி. இடையில என்னன்னா புகார், இந்த மாதிரி புகார் ஏதாவது வந்ததுன்னா தவறாக நீதி நீதியை வந்து தவறாக பயன்படுத்தி இல்லை தெரியாமல் பயன்படுத்தியிருந்தாங்கன்னா கம்ப்ளைண்ட் அவங்க மேலே அமைச்சு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க அவங்கள. இந்த ஒரு நீதிமன்றத்தை வந்து இன்னொரு நீதிமன்றம், அதாவது சின்ன நீங்கள் வந்து சரியாக நீங்கள் வந்து ப படி இனிமேல் படித்து போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏன் எல்லா நீதியும் தவறு பண்ணுவாங்க. தப்பு பண்ணாமல் எந்த நீ யாரும் மனிதனாக தப்பு பண்ணுவாங்க. தப்பு பிளேட்டண்ட்டாக பண்ணியிருந்தாங்க வச்சுங்க, வேற ஒரு கோர்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, இல்லை கூப்பிட்டு வச்சு சொல்லுவாங்க இது மாதிரி நீங்கள் பண்ணுற தப்பு. இதை தான் முதல்ல ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவர் ஒன்றும் பண்ண முடியாது வச்சுங்களேன், அவரை ஒன்றுமே அவரை அவரை ஒன்றும் திருத்த முடியாது அப்படின்ற மாதிரி வந்துருச்சுன்னா, இப்போ இதில் நடந்தது நம்ம டெல்லியில் யஷ்பால் வர்மா நடந்தது பாருங்க, அந்த கேஸ் மாதிரி வந்ததுன்னா இம்பீச்மெண்ட் தான் ஒரே வழி.
வர் வர்மா கேஸ்
ஸோ இப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் நீங்கள் ஜட்ஜ் ஜட்ஜை நீங்கள் ரிமூவ் பண்ண முடியும் தவிர, ரோட்டில் நின்றுட்டு நீ போட்ட ஜட்ஜ்மெண்ட்டை பாரு, அது உள்ள இருக்கிற அர்த்தத்தை பாரு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தப்பாக தெரியுது, எனக்கு தப்பாக தெரியல நாளைக்கு, அப்போ நான் வந்து ரோட்டில் கத்தலாமா? அதனால தான் சொன்னாங்க நீதிபதியை விமர்சிக்காதீர்கள், நீதி அந்த தீர்ப்பை விமர்சிங்கன்னு சொன்னாங்க.
தீர்ப்பை விமர்சிங்க.
தீர்ப்பை விமர்சிங்க, அதுக்கு மேலே அப்பீல் போங்க, அப்பீலில் போய் அது எக்ஸ்பென்ஸ் பண்ணுங்க, அந்த அந்த ரிமார்க்கே தப்புன்னு சொல்லுங்க. ஒருவேளை அவர் சொல்லியிருந்தாருன்னா, பெரியாரை பற்றி சொல்லியிருந்தாருன்னா நீங்க வெகுண்டு எழுந்து நேராக உச்ச நீதிமன்றம் போங்க, எக்ஸ்பென்ஸ் பண்ணுங்க, அதானே பண்ண முடியும். வேற எப்படி நிறைய ஜட்ஜ்மெண்ட்ல வந்து அட்வொகேட்டை பற்றி போட்டிருப்பாங்க, சில ஜட்ஜ்மெண்ட் போடுவாங்க, இந்த அட்வொகேட் வந்து நான் கேஸே நடத்த விடலை. உதாரணத்துக்கு வில்சன் கேஸ்ல கூட இவர் உதவியா இருப்பாருன்னு நினைச்சா உதவத்திரமா தான் இருக்காருன்னாங்க.
ம் ம் ம்
அது அவர் தப்பா நினைச்சாருன்னா, வில்சன் என்னோட கெரியருக்கு இது பாதிப்பு ஏற்படுத்தும்னு நினைச்சாருன்னா உடனே அப்பீல் போய் எக்ஸ்பென்ஸ் பண்ணுங்கன்னுவாங்க, அந்த ஒரு வார்த்தையை மட்டும் எடுங்கன்னுவாங்க, அந்த தீர்ப்புல இருந்து அந்த வார்த்தையை மட்டும் நீக்கப்ப நீக்கப்படுகிறதுன்னு சொல்லுவாங்க அப்பீல்ல. உங்களுக்கு எல்லா ப்ரொவிஷனுமே உங்களுக்கு சட்டத்தில் இருக்கு. அதையெல்லாம் விட்டு நான் தெருமுனையில வந்து சண்டை போடுவேன், முச்சந்தில வந்து கத்துவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது எங்க போய் முடியும்? கொஞ்சம் வார்த்தைகள் தடிக்கும், இன்னும் கொஞ்சம் சில பேர் உள்ள போனா வேற மாதிரி பேசுவாங்க. அப்புறம் ஜட்ஜிங் அப்படி பேசிட்டீங்கன்னா அப்புறம் எங்க இருக்கிற ஒரே இடம், மரியாதை கொடுக்குற இடம், எல்லாரும் அமைதியா இருக்கிற இடம் நீதிமன்றம் தான் இப்போதைக்கு. மற்றபடி ஸ்கூல் போயிடுச்சு, காலேஜ் போயிடுச்சு, இன்ஸ்டிடியூஷன் போயிடுச்சு, எம்எல்ஏ ஹாஸ்டல் போயிடுச்சு, அசம்பிளி போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒரே ஒரு இடம் மட்டும்தான் மனுஷன் இன்னும் கொஞ்சம் பயந்து மரியாதை கொடுக்குற இடம் நீதிமன்றம். இப்போ நீதிமன்றம் போயிடுச்சு வச்சுங்க, அப்புறம் என்ன பண்ணும்? இவங்க ஆசை தான், எதுவுமே இருக்கக்கூடாது. இது எல்லாம் முடிச்சுட்டு என்னன்னா இந்த என்டையர் தமிழ்நாட்டே உருவாக்குனது பெரியார் தான், நீதிமன்றத்தை கட்டினது அவர் தான் அப்படின்னு சொல்லி கடைசியில் டாட் வச்சு முடிச்சிருவாங்க. அவரால் தான் நம்மளாம் இன்னைக்கு சட்டை போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு முடிக்கிறது ட்ரை பண்றாங்க. அது முடியாது. இதுக்கு வந்து சட்டப்படியாக நம்ம நடவடிக்கை எடுத்தாகணும். அந்த நடவடிக்கைக்கு அவர் கண்டிப்பாக அவர் வாஞ்சிநாதன் அது உட்பட்டு தான் அவர்.
நன்றி சார். பல்வேறு வெளிச்சம். Thank you sir, thank you so much.